Dr Reddys Laboratories இந்த நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல டாக்டர் அஞ்சி ரெட்டி என்பவரால் தொடங்கப்படுகிறது. ஒரு ஏபிஐ கம்பெனியாக தொடங்கப்படுவது இன்று நாற்பது ஆண்டு காலத்துக்கு கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுனுடைய நிதியாண்டு முடிவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரம் கோடி வருமானம் ஈட்டியிருக்கிறது. இந்த நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டுல தன்னுடைய முதல் உலக நாடுகள் கிளை, அதாவது இந்தியாவை விட்டு வெளியே போய் ரஷ்யால இவங்களுடைய முதல் கிளையை தொடங்குறாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இரண்டாயிரத்தி ஒண்ணுல நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் செய்யப்பட்ட முதல் கம்பெனியாக மாறுறாங்க. இரண்டாயிரத்தி ஆறுல ஒரு பில்லியன் யூஎஸ் டாலர் ரெவன்யூ ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனமாக மாறுறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல Dow Jones Sustainability World Index என்று சொல்லக்கூடிய உலகில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள்ல மிகவும் ஸ்டெடியாக போகக்கூடிய எந்த நிறுவனங்களோ அதெல்லாம் கூட்டி ஒரு குறியீடு உருவாக்குறாங்க டவ் ஜோன்ஸ். அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிறுவனமாக இவங்க மாறுறாங்க. இப்படி நாற்பது ஆண்டு கால வரலாறு கொண்ட இந்த மாதிரி ஒரு நிறுவனத்தை நம்ம இன்னைக்கு வந்து ஆராய்ச்சிக்கு எடுத்துக்க போறோம். இந்த நிறுவனத்தினுடைய வருமானம் எப்படி வருகிறது, அதனுடைய செக்மெண்ட்ஸ் என்ன, இவங்களுடைய உலகளாவிய அந்த பிரசன்ஸ் எப்படி இருக்கிறது, கடைசியாக அவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, எல்லாமே பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் இருபத்தி ஒன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலா இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இந்த நிறுவனமானது நம்மளுடைய பெய்டு மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, கட்டண பயனாளர்கள் வந்து நிறைய பேர் கேட்டதுனால அதிலிருந்து நம்ம எடுத்து இதை பண்ணிட்டு இருக்கோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மொத்தம் மூன்று செக்மெண்ட்ல இயங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுல முதல்ல ஒரு செக்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா குளோபல் ஜெனரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இரண்டாவது செக்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பார்மசூட்டிக்கல் சர்வீசஸ் அண்ட் ஏபிஐ அப்படின்னு சொல்லக்கூடியது. மூன்றாவது இது எதுவுமே இல்லாமல் மிச்சம் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளையும் கலந்த இருக்கக்கூடிய ஒரு கம்பைன்டு துறை. ஸோ இப்போ முதல்ல குளோபல் ஜெனரிக்ஸ். குளோபல் ஜெனரிக்ஸுக்குள்ள இரண்டு வகைகள் வச்சிருக்காங்க, அதாவது சப்டிவிஷன்ஸ் மாதிரி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனரிக்ஸ், பிராண்டட் ஜெனரிக்ஸ். ஓகே, இப்போ இந்த பேர் வைக்க என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனரிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜெனரல் அப்படிங்கிறத அது குறிக்குது. அந்த பெயருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு நிறுவனம் தயாரிக்கும் போது ஒவ்வொரு மருந்து நிறுவனமே பல ஆண்டு கால ரிசர்ச் பண்ணதுக்கு அதற்கு இருக்கக்கூடிய பலனாக ஒரு பேட்டன்ட் வாங்குவாங்க. நம்ம எப்படி காப்பிரைட் சொல்ற மாதிரி பேட்டன்ட் வாங்குவாங்க. அந்த மருந்தை ஒரு குறிப்பிட்ட ஆண்டு காலத்துக்கு அவங்க மட்டும் தான் தயாரிக்க முடியும். இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க இத்தனை ஆண்டு கால ரிசர்ச் பண்ணதுக்கான பலனாக அவங்க அதிக விலை வைத்து விற்க முடியும். அப்படி இல்லாமல் வேறு நிறுவனங்கள் இதை தயாரிக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து இந்த நிறுவனத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அந்த ராயல்டி ஃபீஸ் கொடுக்கணும் இந்த இத்தனை ஆண்டுகளுக்கு. எப்படி வந்து ஒரு எழுத்தாளரோ ஈவன் இளையராஜா கூட இப்ப இடையில கேட்டாலே அவருடைய இசையை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா அதற்கு வந்து ராயல்டி தொகை அவர் கொடுக்கணும்.
அதுபோல இந்த நிறுவனங்கள் எந்த நிறுவனம் வந்து ரிசர்ச் பண்ணி அந்த மருந்தை கண்டுபிடிக்குதோ அந்த நிறுவனத்துக்கு குறிப்பிட்ட ராயல்ட்டி ஒரு குறிப்பிட்ட ஆண்டு காலம் அதனுடைய பேட்டன் எத்தனை ஆண்டு காலத்துக்கு வந்துட்டு வேலிடா இருக்கோ அது வரை கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ அந்த பேட்டன் முடிந்த பிறகு அந்த நிறுவனங்கள் அந்த மருந்துகள் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஜெனரிக் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்கு போகும். ஜெனரிக்னா பொது மருந்துகள், அதாவது அந்த கெமிக்கல் கம்போசிஷன்ல இருக்கக்கூடிய மருந்தை யார் வேண்டுமானாலும் அப்படியே தயாரித்து விற்றுக்கொள்ளலாம், எந்த விதமான ராயல்டி ஃபீஸும் கொடுக்க வேண்டியதில்லை. இப்போ இந்த மாதிரி இதுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேட்டன்ட் இல்லாத காலத்தில் அவங்க ரிசர்ச்சுக்கு செலவழிச்ச பணத்தை எடுக்கணும். ஆனால் இந்த நிறுவனங்கள், அதாவது இந்த ஜெனரிக்கை விற்கக்கூடிய நிறுவனங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து எந்த விதமான ரிசர்ச் காஸ்ட்டும் தெரியாது, வெறும் ஆப்ரேஷன் காஸ்ட், அந்த கெமிக்கல் இன்புட் ரா மெட்டீரியல்ஸ், ஆள் செய்யக்கூடிய வேலைகள், செல்லிங் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட், அவ்வளவுதான். ரிசர்ச்சுக்குன்னு எந்த விதமான காசும் இல்லைன்னா அது ரொம்ப ரொம்ப குறைவான விலையில விற்கும். இப்படி இருக்கக்கூடியதுல அந்த குளோபல் ஜெனரிக்ஸ்ல முதல் சப்செக்மெண்ட் தான் ஜெனரிக்ஸ். இவங்களுடைய மெயின் செக்மெண்ட் ஜெனரிக்ஸ். இரண்டாவது சொன்னேன் பார்த்தீங்களா பிராண்டட் ஜெனரிக்ஸ். அதாவது குளோபல் ஜெனரிக்ஸ்லேயே பிராண்டட் ஜெனரிக்ஸ்னா என்னன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடியது வெறும் கெமிக்கல் நேம்லேயே அப்படியே விற்கக்கூடியது. எடுத்துக்காட்டுக்கு பிஎம் ஜன் ஔஷதி அப்படின்னு சொல்லி இந்தியா முழுக்க பிரதம மந்திரியினோட மருந்து அந்த திட்டம் அப்படிங்கிற மாதிரி பல மருந்து கடைகள், அதாவது மக்களுக்கான மருந்து கடைகள் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. அங்க போனீங்கன்னா அந்த கெமிக்கல் பேர்லயே அப்படியே விற்பாங்க, பிராண்ட் இல்லாமல். அது வந்துட்டு பாத்தீங்கன்னா சீப்பா விற்பாங்க. அதாவது இப்போ டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டிங்கிறது ஒரு பிராண்ட், அப்படி இல்லாமல் பேராசெட்டமால் அப்படிங்கிற பேர்லயே விற்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த அது உள்ள இருக்கக்கூடிய அந்த கெமிக்கலுடைய மருந்துலேயே விற்கிறாங்க அப்படின்னா அது ஜெனரிக்கு. அப்படி இல்லாமல் Dolo six fifty, Crocin, Dart இது மாதிரி விற்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதற்கு பேர் பிராண்டடு. எடுத்துக்காட்டுக்கு டாக்டர் ரெட்டி பார்த்தீங்கன்னா ஓமேஸ் அப்படிங்கிற ஒரு நிறு ஒரு ஒரு மருந்து வந்து அந்த பிராண்ட் நேம். ஆனால் இந்த கெமிக்கல் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா ஓமிப்ராசோல் அப்படின்னு சொல்லி டுவெண்ட்டி எம்ஜி அந்த டேப்லெட்னுடைய அந்த கெமிக்கல் காம்போசிஷனை ஒரு பிராண்ட்ல விற்கிறாங்க. இதுதான் இவங்களுடைய இரண்டு செக்மெண்ட்ஸ், அதாவது சப் செக்மெண்ட்ஸ் அந்த குளோபல் ஜெனரிக்ஸ்ல ஜெனரிக், பிராண்டட் ஜெனரிக். இதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டு செக்மெண்ட்லையுமே வந்துட்டு எந்த விதமான ரிசர்ச் அனாலிசிஸ் பெருசா செய்யாமல் வெறும் ஜெனரிக்காக எல்லாருமே பயன்படுத்தி, அதாவது தயாரிக்கக்கூடிய இதுல இருக்கக்கூடிய அந்த மருந்துகளை இவங்க விற்கிறாங்க. இப்போ உங்களுடைய இரண்டாவது செக்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா இரண்டு sub segments, pharmaceutical services, A P I. இந்த ஃபார்மசூட்டிக்கல் சர்வீசஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மருந்து நிறுவனம் ரிசர்ச் செய்யறதுக்கும் அதை உருவாக்குறதுக்கும் அதை தயாரிக்கிறதுக்கும் மார்க்கெட் பண்றதுக்கும் ஒரு லெபார்டரி ஃபெசிலிட்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவை. அதை வந்து இவங்க சர்வீஸாக கொடுக்குறாங்க. அதாவது யார் வேண்டுமானாலும் இதை பயன்படுத்திக்கலாம், குறிப்பிட்ட தொகை கொடுக்க வேண்டும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு புதிய நோய்க்காக மருந்து கண்டுபிடிக்கிறாங்க, புதிய மருந்துக்கான ஆராய்ச்சி செய்யறாங்கன்னா இவங்களுடைய சர்வீசஸ், இவங்களுடைய லெபார்டரி, இவங்களுடைய ஈவன் ஸ்டாஃப் கூட பயன்படுத்திக்கலாம். அதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்த வேண்டும், ஒரு சப்போர்ட் மாதிரி சர்வீஸ் மாதிரி இவங்க பண்றாங்க. இரண்டாவது செக்மெண்ட் பாத்தீங்கன்னா ஏபிஐ. ஏபிஐ அப்படின்னா ஆக்டிவ் ஃபார்மசூட்டிக்கல் இன்கிரீடியன்ட். அதாவது ஒரு மருந்துல பல கெமிக்கல்கள் கலந்திருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கெமிக்கல் இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட கெமிக்கல் காம்பினேஷனுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட அந்த நோயை என்ன விதத்துக்காக, என்ன என்ன காரணத்துக்காக அந்த மருந்து கொடுக்கப்பட்டதோ அதை அதை வந்துட்டு மெயினா இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் இன்கிரீடியன்ட்டுக்கு பேர் தான் பாத்தீங்கன்னா ஏபிஐ, ஆக்டிவ் ஃபார்மசூட்டிக்கல் இன்கிரீடியன்ட். இவங்க வந்து இந்த ஆக்டிவ் ஃபார்மசூட்டிக்கல் இன்கிரீடியன்ட்டை மட்டும் தயாரிச்சு விற்கிறாங்க. இப்போ மற்ற நிறுவனம் என்ன பண்ணுவாங்க, அதை மட்டும் வாங்கிட்டு மற்ற சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்து அதுக்கு உண்டான அந்த அக்செப்டட் கலர் சேர்க்கறது, அந்த ஸ்மெல் சேர்க்கறது, டேஸ்ட் சேர்க்கறது, இதெல்லாம் செஞ்சு மருந்தாக விற்பாங்க.
இவங்க முத முதல்ல தொடங்கினப்ப பார்த்தீங்கன்னா வெறும் ஏபிஐ ப்ரொடியூசராக மட்டும் தான் உருவாங்க. அதாவது எந்த ஒரு பிராண்டட் கெமிக்கல் யாராக இருந்தாலும் இந்த ஏபிஐ மட்டும் இவங்க ப்ரொடியூஸ் பண்ண கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்கன்னா இவங்க ப்ரொடியூஸ் பண்ணி அதை வித்துருவாங்க. இந்த இரண்டு செக்மெண்ட்ஸ்ல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எந்த விதமான ரிசர்ச்சும் பண்ணாமல் எதுவுமே செய்யாட்டி கூட இருக்கக்கூடிய அந்த ஃபெசிலிட்டி இருக்கு இல்லையா, நிறைய கெப்பாசிட்டி வச்சிருக்கோம்னா அந்த கெப்பாசிட்டி வந்துட்டு அண்டர் யூட்டிலைஸ், அதாவது குறைவாக பயன்படுத்தப்படாமல் சரியான அளவில் பயன்படுத்துறதுக்காக நம்ம வந்துட்டு இதை செஞ்சுக்கலாம். ஒருவேளை நமக்கு வந்துட்டு இன்னும் இருபது பர்சன்டேஜ் கெப்பாசிட்டி மிச்சம் இருக்குன்னா மற்ற நிறுவனங்களுக்கு கொடுத்து அதன் மூலமா நம்ம காசு ஈட்டிக்கலாம். மற்ற அனைத்து துறைகளும் மற்ற சில்லறையா இருக்கக்கூடிய அல்ல எல்லா டிபார்ட்மெண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதர் செக்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதுல வந்துருது. இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துறைகள் என்ன வருமானம் ஈட்டுது, எந்த துறை முக்கியமாக இருக்கிறது, அதனுடைய ரெவென்யூ ஸ்பிளிட் என்ன, மார்ஜின் என்ன, அதெல்லாம் பார்க்கலாம். இந்த நிறுவனத்தினுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவங்களே செக்மெண்ட் வைஸ் ஆனுவல் ரிப்போர்ட்ல கொடுத்துருக்காங்க. குளோபல் ஜெனரிக்ஸ் தான், அதாவது சென்ற நிதியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்ல முடிந்த நிதியாண்டுலையும் எண்பத்தி ஏழு விழுக்காடு, இப்பவும் கூட எண்பத்தெட்டு விழுக்காடு. அதாவது மொத்த அந்த நூறு விழுக்காட்டு வருமானம் வருது அப்படின்னு சொன்னா அதுல எண்பத்தெட்டு ரூபாய், நூறு ரூபாய்க்கு எண்பத்தெட்டு ரூபாய் குளோபல் ஜெனரிக்ஸ்ல இருந்து தான் வருது. அதெல்லாம் நம்ம பார்த்தோம் ரெண்டு இருக்குன்னு சொல்லிட்டு, ஜெனரிக்ஸ் அப்புறம் பிராண்டட் ஜெனரிக்ஸ். இதிலும் கூட நார்த் அமெரிக்கால தான் மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த நூத்தி இருபத்தி ஒன்பது, அதாவது இது வந்துட்டு மில்லியன்ஸ்ல இருக்கு இல்லையா, இது வந்து பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய், இருபத்தி நாலாயிரம் கோடியில பதினெட்டு பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் மொத்தம். அந்த இதுலயே கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா குளோபல் ஜெனரிக்ஸே ஃபிஃப்டி எயிட்டி பர்சன்டேஜ், அதுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நார்த் அமெரிக்கால தான் வருது. அமெரிக்காவில தான் இவங்களுடைய மெயின் பிஸ்னஸ் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. யூரோப் என்று சொல்லக்கூடிய அந்த ஐரோப்பிய கண்டங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் கோடி ரூபாய். இந்த இரண்டையும் சேர்த்தோம்னா நார்த் அமெரிக்கா யூரோப் இந்த ரெண்டையும் சேர்த்தோம்னா அறுபது விழுக்காட்டு வருமானம் இதிலிருந்து தான் வருகிறது. மொத்த வருமானத்துல எண்பத்தெட்டு இதுல இருந்து வருது, அந்த மிச்சம் இருக்கக்கூடிய அந்த எண்பத்தெட்டுலையும் கூட அறுபது விழுக்காடு இதுல இருந்து தான் வருது. இந்தியாவில இருந்து ஒரு இருபது விழுக்காடு, எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்ல இருந்து ஒரு இருபது விழுக்காடு, ரெண்டும் வந்துட்டு சமமாக இருக்கிறது. எமர்ஜிங் மார்க்கெட்ஸ் பொதுவாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆப்பிரிக்கா அந்த மாதிரி நாடுகள் சொல்லுவாங்க. பட் இவங்க வந்து இவங்களுக்கான எமர்ஜிங் மார்க்கெட்ஸா ரஷ்யா, அப்புறம் மற்ற அந்த அந்த rest of the world market எல்லாத்தையும் சொல்றாங்க. ரஷ்யா தான் இவங்க முதல்ல தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இப்போ வரக்கூடியது அமெரிக்கா தான் மெயின் வருமானம். அடுத்து சொல்லக்கூடிய அந்த pharmaceutical services and A P I ingredients இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு பத்து விழுக்காட்டு வருமானம் தான் அதிலிருந்து வருகிறது. ஸோ இது வந்துட்டு அடுத்த செக்மெண்ட்னாலும் இது மேஜர் செக்மெண்ட் இல்லை, குளோபல் ஜெனரிக்ஸா மேஜர், அதர்ஸ் எல்லாம் சேர்த்தே ஒரு ஒன்றரை விழுக்காடு தான். அது வந்து ரொம்ப மேஜரான செக்மெண்ட். ஸோ குளோபல் கான்சன்ட்ரேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க் ரொம்ப ஹெவியாக இருக்குது. அதாவது நார்த் அமெரிக்காவில் ஐம்பது விழுக்காட்டு வருமானம் வருது அப்படின்னு வச்சிங்களேன், ட்ரம்ப் மாதிரி ஆளுங்களுடைய அந்த அவங்க வந்துட்டு பிரசிடெண்ட்டாக வரதா இருக்கட்டும், அந்த ஆட்சி மாற்றங்களாக இருக்கட்டும். ஏன் ட்ரம்ப் அப்படின்னு சொல்றேன்னா மேக் இன் அமெரிக்கா அப்படிங்கிறத அவர் ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய நோக்கோட வர்றாரு. அந்த மாதிரி இல்லைன்னா அதிகமான டாக்ஸ் போடுவோம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி நிறுவனங்கள் வந்துட்டு கொஞ்சம் அச்சப்படணும், என்ன மாதிரியான மாறுதல்கள் வரும், இதுக்கு நம்ம வந்து ஒத்துக்கலைன்னா எப்படி ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்த இந்த நிறுவனத்துடைய கிராஸ் மார்ஜின் பார்த்தோம்னு வச்சுங்களேன், இபிட்டா மார்ஜின் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு, அது ஓகே. பட் கிராஸ் மார்ஜின் என்று சொல்லக்கூடிய அந்த மற்றதுக்கெல்லாம் அந்த ஆக்சுவல் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை மட்டும் எடுத்துட்டு அதில் வரக்கூடிய அந்த கிராஸ் மார்ஜின் கிட்டத்தட்ட ஐம்பத்தொம்போது விழுக்காடு இருக்குது. ஐம்பத்தி நாலு விழுக்காடு ஐம்பத்தொம்பது விழுக்காடாக கூடி வந்திருக்கு. அதனால் அதில் அதுலேயும் கூட குளோபல் ஜெனரிக்ஸ் தான் அறுபத்தி மூணு விழுக்காடு மார்ஜினோட நல்ல ஒரு ஆதிக்கத்தோட இருக்குது. ஸோ அந்த ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் இருக்கக்கூடிய வர மார்ஜின் வேறு எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்கல. பிஎஸ்ஐயில் கூட பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் தான் மார்ஜின். இந்த குளோபல் ஜெனரிக்ஸுங்கிற மார்க்கெட் அடி வாங்கினால் இது ஹைலி கான்சென்ட்ரேட்டடான ப்ராப்ளமாக இந்த மாதிரி நிறுவனங்கள் இருக்க முடியும். அதனால தான் நான் வந்து ட்ரம்ப் மாதிரி இல்லாட்டி ஈவன் இங்கிலாந்துலேயே கூட ஆட்சி மாற்றங்கள்லாம் நடக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு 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 இதை வந்து பின்பற்றக்கூடிய ஒரு இதை சப்போர்ட் பண்ணக்கூடிய கவர்மெண்ட்ல இன்னொன்று மாறிச்சுன்னா இல்லாட்டி சின்ன சின்ன பாலிசி டிசிஷன்ஸ் கூட ஒரு ஹெவியாக வந்து பாதிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நிறுவனத்துடைய மார்ஜின், ஆப்ரேட்டிங் மார்ஜின் பார்த்தீங்கன்னா ஈவன் பிஃபோர் கோவிட் கூட இரண்டாயிரத்தி இருபதுல பதினாலு அப்படிங்கிற அளவுக்கு சரிஞ்சிருந்தாலும் கூட அதற்கு முன்னாடி கூட பதினேழு, பதினாறு, இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் இந்த மாதிரி கொஞ்சம் ஊசலாட்டத்தில் இருந்திருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இருபதாகி அப்புறம் இரு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதினேழு ஆகி இருபத்தி ஆறு இருபத்தெட்டு நல்லா ஹெவியாக போயிட்டு இருந்த இந்த செப்டம்பர் காலாண்டுல இருபத்தி ஆறு விழுக்காடு அப்படிங்கிற மாதிரி குறைஞ்சிருக்கு. ஸோ ஒரு இரண்டு விழுக்காடு குறைஞ்சிருக்கு. இது வரைக்கும் இந்த இருபத்தஞ்சு விழுக்காடு வரைக்கும் ஒரு அபவ் இருக்கிறதே வந்து ஒரு ஸ்டாண்டர்டான மார்ஜின் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இந்த ஒரு விலை வீழ்ச்சினால கொஞ்சம் இதனுடைய பங்கு விலை இடையில நல்லா ஏறி இருந்தது, கொஞ்சம் சிறிது இறங்கி இருக்கிறது. இப்போ இந்த நிறுவனத்துடைய வேல்யூவேஷன் பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக இருக்கக்கூடிய பங்குகள் எண்பத்தி மூணு கோடி. இப்போ வந்து நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில், நான் இது வெளியாகும் போது எப்படி இருக்கும் தெரியாது, பேசிட்டு இருக்கிற நேரத்தில் ஆயிரத்தி இருநூத்தி எழுபது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கு. மொத்தம் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஒரு லட்சம் கோடி ரூபாய்கள். இதில் இபிவி மெத்தட் போகிறதுக்கு முன்னாடி அனாலிசிஸ் டேப் போனோம் அப்படின்னு சொன்னால் இதனுடைய மார்ஜினை நான் பார்க்குறேன். அதாவது இந்த ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட், நெட் ப்ராஃபிட் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா கடைசி அந்த இரண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு நல்லா வந்து மெயின்டைன் ஆகி வந்துகிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பன்னெண்டு பர்சன்டேஜ்லேருந்து தொடங்கி இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபது விழுக்காடு வரைக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். அதை தாண்டி இவங்களுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் சிஏஜிஆர் முதல்ல இடையில கொஞ்சம் அடி வாங்கியிருந்தது, இப்போ பன்னெண்டு பதிமூணு அப்படிங்கிற ரேஞ்சில். இதெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி ஸ்டெபிலைஸான கம்பெனியாக தான் இருக்கணும். ஏன்னா நல்ல ஒரு இருபத்தெட்டாயிரம் கோடி வருமானம் பார்க்குறாங்கன்னா இதுக்கு மேலே வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கும். அதே மாதிரி ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா அந்த க்ரோத் வந்து அப்படியே கூட்டிகிட்டே போயிருக்கு. இப்போ twenty two percentage twenty percent, ஏன்னா இடையில அந்த கொரோனாலாம் அடி வாங்கினது. நெட் ப்ராஃபிட் க்ரோத்தும் இருக்கிறது. ஸோ இதை வச்சுக்கிட்டு மனசில் வச்சுக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு வளர்ச்சி இருக்கக்கூடிய நிறுவனம். இபிவி மெத்தட் பார்த்தாலும் பஃபட் மெத்தட்லாம் இதுக்கு ஒரு சரியான புரிதல் நமக்கு கிடைக்கும். இபிவி மெத்தட் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே மூவாயிரத்தி இரநூறு கோடி ஆவரேஜ் ப்ராஃபிட்னு எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் கோடி, இரண்டாயிரத்துலேருந்து அஞ்சாயிரமாக கூடி இருக்கிறது. ஸோ மூவாயிரம் கோடி is okay. Other income ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ். இந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்காங்க ஒரு நாலாயிரம் கோடி, கேஷ் ஈக்குவலன்ஸ் ஒரு ஆயிரம் கோடி, டெட் வந்து ரெண்டாயிரம் கோடி தான் இருக்குது, அதர் லைபிலிட்டிஸ் தான் எட்டாயிரம் கோடி. ஸோ எல்லாத்தையும் வச்சு பார்த்தோம்னா ஐநூறுலேருந்து அறநூறு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி வருது. ஒருவேளை இது எதுவுமே இல்லை, அது எல்லாத்தையுமே over the course of operations கழிச்சிடுவாங்கன்னு நினச்சோம்னா அறநூறுலேருந்து அறநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய். பட் இப்போ விற்கக்கூடிய விலை என்ன பார்த்தோம், ஆயிரத்தி இரநூறுபாய், இரண்டு மடங்கு விற்கிறது. ஏன் அப்படின்னா அதெல்லாம் வளர்ச்சி இருக்கிற நிறுவனங்கிறதுனால பஃபட் மெத்தடில் பார்ப்போம். பஃபட் மெத்தடில் ஏற்கனவே அந்த கேபெக்ஸை வந்து காப்பி பண்ணி வச்சுட்டேன். ஆக்சுவலாக இதனுடைய ஆவரேஜ் ப்ராஃபிட் இல்லாமல் இது அஞ்சாயிரத்துலேருந்தே வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கு. இருபது பர்சன்டேஜ்ங்கிறது ரொம்ப கூடுதலான எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஒருவேளை இருபது விழுக்காடு வளரும் அப்படின்னா இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பு. இப்போ கிட்ட ஆயிரத்தி இரநூறுல முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் கிடைக்கின்ற மாதிரி இருக்குது. பட் இது வந்து சஸ்டைனபிள் இல்லை அப்படின்னு நினச்சோம்னா அனாலிசிஸ் ஷீட்டில் போயிட்டு இதனுடைய க்ரோத் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா இப்போ முப்பத்தி ஏழு அஞ்சு அஞ்சு ஆண்டு விழுக்காடு முப்பத்தி ஏழு பதினொன்றுலாம் இருந்தாலும் இது வந்துட்டு ஒரு மாதிரி மார்ஜின் கொஞ்சம் பிரச்சனை கூட பிஸ்னஸ் மாதிரி தெரியறதுனால சேஃபாக ஒரு பத்து பர்சன்டேஜ்னு வச்சுக்கிட்டோம்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் இப்போ மார்ஜின் ஆஃப் சேஃப்டிக்கு நெருக்கத்தில் விற்றுக்கிட்டு இருக்கு. ஒருவேளை அந்த அளவு வளர்ச்சி இருக்காது, ஏழு விழுக்காடு தான் இருக்கும்னா மார்ஜின் ஆஃப் சேஃப்டி கீழே விழுந்துடும். ஸோ இது வந்து ஓரளவுக்கு மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது மார்ஜின் ஆஃப் சேஃப்டி ரொம்ப இல்லாமல் அதே நேரத்தில் ரொம்ப மோசமான ரொம்ப ஹை வேல்யூடாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு சுமாராக ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். வழக்கமாக சொல்வதான் இது நம்மளுடைய அனாலிசிஸ் மட்டும்தான். வாங்குறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு உங்களுடைய அனாலிசிஸ் செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.